ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துலுக்கரணை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் தஞ்சாவூர் மாவட்டம் தொக்காலிக்காடில் தாங்க. எவ்வளோ அருமையான ஒரு டேமு இந்த தொக்காலிக்காட்டில் இருக்குது. அங்கே இளைஞர்கள் எவ்வாறு குளித்து மகிழ்கிறாங்கன்னு பாருங்கள். நாள் நம்ம இருக்கிறது 27/7/2025 மாலை 5:40 மணி அளவில் தாங்க. இயற்கையான சூழலில் இணைஞ்சிருக்கோம் பாருங்கள். இயற்கையான சூழலில் இந்த நம்ம அதிரை நிழலில் தொக்காலிக்காடு டேமை தாங்க உங்கள்கிட்ட காட்டிட்டு இருக்கோம். யாரெல்லாம் இங்கே நீங்கள் குளித்த அனுபவங்கள் இருக்குது நீங்கள் பகிரலாங்க.
மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா, மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா, ரோசம் அதிகண்டா, அதை விட பாசம் அதிகண்டா. நம்ம பழகுனத மறக்கலையே, அந்த பருவம் இப்போ கிடைக்கலையே, அந்த காட்சிகளுக்கு நரையில்லையே, இன்னும் கண்ணை விட்டு தான் மறையலையே. மீசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா. டேய்! அந்த ஆத்தங்கரைய கேட்டு பாரு, மீன் புடிச்ச கதை அது சொல்லும். அந்த பண்ண மேட்ட கேட்டு பாரு, பால் கறந்த கதை அது சொல்லும். அந்த.